வாங்க மக்களே, என்னென்னு பார்த்தா சுரேஷ் என்னைய கேவலமாக எழுதுறீங்க, கேவலமாக எழுதுறீங்கன்னா நீங்கள்லாம் எழுதுறது கேவலமாக இருக்குது. எழுதுறீங்க அந்த தளம் இந்த தளம் மூன்று தளம் என்று நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சுரேஷ் என்னைய இந்தளவுக்கு தன்மையாக கதைக்கிற அளவுக்கு வச்சது நான். என்னத்துக்காக? நீங்கள் யாருக்காக கஷ்ட எழுதுறீங்களோ அவையவே இந்த மரியாதை போகக்கூடாது, அவையில பற்றி இருக்கக்கூடாதுன்னு இயக்குறது நான். சரியோ? நீங்கள் இப்போ ஆகலும் கேவலமாக பண்ணி எழுதுனீங்கன்னா அவரும் கீழே நின்று உங்களை மாதிரி மரியாதை இல்லாமல் கதைக்க விழிக்கிட்டேன்டா அது யாருக்கு கேவலம்? நீங்கள் யாருக்காக எழுதி இப்படி எழுதுறீங்களோ அவருக்கு தான் மரியாதை போகும். நல்லா ஒன்றை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் என்னத்தை எழுதுனாலும் சரி, எந்த ஆணியை பிடுங்கினாலும் சரி, சரியோ, ஒன்றும் நடக்க போதில்லை. அது ஒரு 20-25 பேர் தான் நீங்கள் அதில் இருந்து ஆணியை பிடுங்கி கொண்டு இருக்கிறீங்க. அந்த ஆணியை வச்சு ஒன்றும் செய்ய இயலாது. அப்படி உங்களுக்கு நியாயம் இதில் இருந்தால் நீங்கள் வாங்கோ, தளத்தில் ஏறுங்க, கதைங்க, டீசெண்டாக கதைங்க, வாங்க. சரியா? சும்மா கீழே நின்று கொண்டு எங்கட இதில் எழுதுறீங்களா? ஃபேஸ்புக்கில் எங்கே எழுதுறீங்களா? நான் ஃபேஸ்புக் பார்க்குறேன் இல்லை, ஃபேஸ்புக்கில் எழுதுறீங்கன்னு சொல்லி இங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி நிற்கணும் எனக்கு. இப்போ அதை பார்த்துட்டு தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ விட்றேன். இப்போ என்னண்டா, நீங்கள் எழுதுறதுல நியாயம் இருக்குது. நாங்களும் இதே இதுக்கு உங்களை மாதிரி 1000 மடங்கு எழுதுனாங்கள், அடிபட்டுனாங்க. நாங்கள் இப்போ சண்டை பிடிக்கிறது அரசியலில், ஒரு தட்ட பர்சனல் விஷயத்தில் நாங்கள் சண்டை பிடிக்கல. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கொள்ளுங்க. சரியோ? நீங்கள் இப்போ என்னென்னா, நீங்கள் எங்களை தூண்டி விட்டு பர்சனலில் பிரச்சனை பட வைக்கிறீங்க, ஒரு தடவை தனிப்பட்ட தாக்குதல் செய்ய வைக்கிறீங்க. அப்படி நாங்கள் தனிப்பட்ட தாக்குதல் அவ்வளோ இல்லை. ஏன்னா நாங்கள் அவ்வளோத்துக்கு அறிவாளிகளும் உங்களை விட அறிவு இல்லாத ஆட்கள் இல்லை. எங்களுக்கு அறிவும் இருக்குது, நாங்கள் உங்களை விட படிச்சும் இருக்கிறோம் போல இருக்குது. ஏன்னா உங்களோட எழுதுகிற விதத்தையும் பார்க்குறதுக்கு இதெல்லாம் பார்க்குறதுக்கு தெரியுது. அப்போ உங்களை விட நாங்கள் படிச்சிருக்கிறோம். மற்ற நீங்கள் இந்த ரெண்டு தளம் மூன்று தளம் காய்ச்சல் இருக்கிறீங்களா? ஓகே, மூன்று தளமும் ஆதரவு கொடுத்தது தான், இல்லையன்ட்டு இல்லை. அதில் ரெண்டு தளம் அதை கொண்டு நடத்தினவேல் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் அவை சில இந்த உணர்ச்சி வசப்பட்டு சில இதெல்லாம் கதைச்சி விட்டுட்டினோம். அப்போ அதால் அது மக்கள் இந்த இதில் போய் எடுபடையில் விளங்குதா? அதால் தான் அந்த தள ரெண்டுக்கும் நடந்தது இதே இது. ஓகே, இதே இது முதலே இந்த முதலாவது தளம் வடிவாக மக்களை விளங்கப்படுத்தியிருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. என்னென்னு சொன்னால் அதில் நின்றாக்கள் எல்லாரும் உணர்ச்சி வசப்பட்டதால தான் இந்த பிரச்சனை வந்தது. மக்களுக்கு போய் எடுபடையில, சில பிரச்சனைகள் எடுபடையில. ரெண்டாவது தளமும் அதே மாதிரி தான் ஆவசப்பட்டுட்டினோம். சில விஷயங்களை நாங்கள் ஸ்லோவாக மெல்லமாக சொல்லி கொண்டு போனால் தான் மக்களுக்கு விளங்கும். சரியோ? இப்போ அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். இப்போ சுரேசனைக்கு நான் தான் நின்று வடிவாக அதை சொல்கிறேன். என்னையும் கோவப்படுத்தி மற்றவங்கள இதையும் செய்யப்படுத்தாங்க. விளங்குதோ? மற்றது ஒன்றை சொல்கிறேன், நீங்கள் எவ்வளவு அடித்து தலைகீழாக நின்றா கூட நீங்கள் நினைக்கிற நடக்காது. நான் சுரேசனைக்கு பக்கத்தில் இருக்க மட்டும் சுரேசனைக்கு என்ன இது இருந்தாலும் நான் விட மாட்டேன். அதான சொல்கிறேன், என்ன இருந்தாலும் எத்தனை லட்சம் செலவழிச்சிருந்தாலும் நான் அதுக்குரிய இது செய்வேன். சேலஞ்ச் பண்ணி விடுறேன். எத்தனை லட்சம் எத்தனை கோடி முடிஞ்சாலும் சேலஞ்சுக்கு நீங்கள் வருவீங்களா இருந்தால் நான் சேலஞ்சுக்கு ரெடி. அதான். ஏன்னா இவ்வளோ காலமாக நான் டிக்டாக்ல அரசியலும் கதைக்கிறேன் இல்லை, ஒன்றும் கதைக்கிறேன் இல்லை, மற்ற லைஃபும் பெரிய வீடியோ போடுறேன் இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் தான் என்னைய கதைக்கே வச்சு போட்டீங்க, என்னைய வீடியோலாம் போட வச்சுட்டீங்க. அப்போ நீங்கள் சும்மா இருந்தவனை தீண்டி விட்டுட்டீங்க. அடித்து 100% சொல்கிறேன், நீங்கள் சேலஞ்ச் பண்ணி பார்ப்போம். நான் அந்த தளத்தில் இருக்க மட்டும் நீங்கள் ஒன்று தான். நாங்கள் சரியான அரசியலை செய்து கொண்டு போகிறோம். சரியான நீங்கள் பர்சனலாக அரசியலில் சண்டை பிடிக்க வர போகிறீங்கன்னு சொன்னால் வாங்க, சரியோ? மற்றது தேவையில்லாமல் மெசேஜ்கள் எழுதி நீங்கள் பெரிய பெரிய ஆட்கள் என்று காட்டிக்கொண்டு ஒரு பிரயோசனம் இல்லை. நீங்கள் முகம் காட்டாத ஆட்கள், நாங்கள் முகத்தை காட்டிக்கொண்டு தான் இருக்கிறோம். வேணுமோ கதைங்கோ. உங்களுக்கு எந்த ஃபோன் நம்பர் கிடக்குது, டிக்டாக்ல இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, அடித்து கதைங்க. ஆனால் சலஞ்சண்டு வந்தீங்கன்னு சொன்னால் மற்றவங்கள்ட்ட தூண்டுல வந்தீங்கண்டா இப்போ பிறகு எல்லாற்ற தண்டவாளமும் கிளியும். சரியோ? அப்போ தெரியும் மக்களுடைய ஆதரவு, மக்களுடைய இது, மக்களுடைய பிரச்சனை இல்லாத கொண்டு வர போகிறேன் நான். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நாங்கள் அதை செய்கிறோம். அதான் தெரிஞ்சிடும். இப்போ யாராவது இலங்கையில் இருந்து அரசியலை செய்து பழகுங்க. இலங்கையில் இருக்கிற மக்களுடைய ஆலோசனையை கேளுங்க. சும்மா வெளிநாட்டில் இருக்கிறவன் கத்தி குளறி ஒன்றும் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவன் ஆலோசனை சொல்லலாம் இல்லை, அங்கே போய் இறங்கி வேலை செய்யலாம். அங்கே மக்கள் என்ன செய்யணுமோ அதை தான் கதைக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம். இதை பார்த்து திருந்தாட்டி ஒன்றும் செய்யலாது.